தான் imaam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் அதாவது சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் வந்து ஆலிம்கள் மூன்று வகை. ஆலிம்கள்ன்றது நான் இங்கே உல பிரச்சாரம் செய்கிற உலமாக்களை சொல்லலாம், மொழி அடிப்படையில் அறிந்தவர்கள் என்பவர்கள் மூன்று வகையினர். ஒருவர் ஆலிமும் பில்லா, ஒருவர் ஆலிமும் பி ஷரீஅத்தில்லா, அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை அறிந்தவர். அதே போல் அல்லாஹு தாலா எங்கள் மீது சொல்லியிருக்கக்கூடிய ஈமானிய கடமைகள், கொள்கைகளை பற்றி அறிந்தவர். அவருக்கு ஆலிமும் பி ஷரியத்தில்லா, மார்க்க சட்ட திட்டங்கள் எல்லாமே தெரியும். அவர்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் குர்ஆன் சுன்னால வந்திருக்கக்கூடிய அந்த அறிவெல்லாம் அவர் என்ன செய்வார், சொல்லக்கூடியவர். வலைச ஆலிமம் பில்லா, ஆனால் அவர் அல்லாவை பற்றிய அறிவு அவரிடத்தில் இல்லை. இப்போ குர்ஆனையும் சுன்னாலே அல்லாவை பற்றி அறிவு இருக்குதா இல்லையா? அல்லாவை பற்றி அறிவு இருக்குது. அப்போ அல்லாஹ்வுடைய சரியத்தை அறிஞ்சவர் ஒருத்தர் அல்லாவை பற்றி எப்படி அறியாமல் இருப்பார்? ஆனால் imaam இப்னு தைமியா ஒரு மேலதிகமான ஒரு விஷயத்தை அங்கே என்ன செய்கிறாரு, சொல்ல வருகிறார். அதாவது இந்த சட்டங்களை எல்லாம் அறிந்திருந்தாலும் இந்த குர்ஆனையும் ஹதீதையும் படிக்கிற நேரத்தில் சட்டத்தோடு சம்பந்தப்படாத எத்தனையோ விஷயம் அதில் இருக்குது. சட்டத்தோடு சம்பந்தப்படாத எத்தனையோ விடயங்கள் அதில் இருக்கின்றன. இதை ஒருத்தர் தெரியலை என்று சொன்னால் அவர் அல்லாவை பற்றி அறியவில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய சரியாவை பற்றி அறிவு அவற்றை என்ன செய்து இருக்குது. இன்னும் ஒரு சிலர் எப்படி என்று சொன்னால் ஆலிமும் பில்லா, அல்லாவை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். அல்லாஹ்வுடைய தன்மைகள் என்ன, அல்லாஹ் எப்படிப்பட்ட ஆற்றலுடையவன், அல்லாஹ்வுடைய வல்லமை என்ன, அல்லாஹ் எங்கே எப்படி என்ன மாதிரி நடப்பான், இந்த அறிவெல்லாம் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் லைச ஆலிமம் பி ஷரீஅத்தில்லா, எந்த விதமான மார்க்க சட்டத்திட்டங்களும் அவருக்கு தெரியாது. இவரும் என்ன செய்வார், தோற்றுவார், அவர் தோல்வி அடைவார் நிச்சயமாக. மூன்றாவது ஒருவர் இருக்கிறாரு, ஆலிமும் பில்லா வ ஆலிமும் பி ஷரீஅத்தில்லா, அவருக்கு மார்க்க சட்டத்திட்டங்கள் பற்றிய அறிவும் அவர்கிட்ட இருக்குது, இறைவன் பற்றிய அறிவும் அவரிடத்தில் என்ன செய்து இருக்குது. இவரால் மட்டும்தான் ஒரு அதாவது உறுதியாக இந்த மார்க்கத்தில் இருக்கவும் முடியும். இவரில் மட்டும்தான் குர்ஆனும் சுன்னாவும் முழுமையாக செல்வாக்கு செலுத்தும். மற்றவர்கள் செல்வாக்கு செலுத்தாது என்பதல்ல, முழுமையாக செல்வாக்கு யாரில் செலுத்தும், இவரில் தான். அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்ற நேரத்தில் இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் Ulama, அல்லாஹ்வை தனது அடியார்களில் பயப்படுகின்றவர்கள் எல்லாம் அறிந்தவர்கள் தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த அறிவு இந்த ரெண்டும் கட்டாயம் அதில் இருந்திருக்கணும். வெறும் இல்மு ஷரீஅத்தில்லா இல்லை, மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்கள் பற்றி அறிவல்ல, இல்மும் பில்லா, அல்லாஹ்வை பற்றிய அறிவும் கூடுதலாக யார்கிட்ட இருக்குதோ அவருக்கு என்ன செய்யலாம், அல்லாஹ்வை பற்றிய அச்சம் என்பது உயிரோட்டமாக என்ன செய்யும், வந்து சேரும் என்பதை சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்க இருக்கத்தான் அவரிடத்திலே இந்த அதாவது எந்த பிரச்சனையான சூழ்நிலையிலும் எந்த எப்படிப்பட்ட நிலையிலும் இறைவனை சரியான முறையில் புரிந்து கொண்டு வாழ்வதற்கு முடியும். இன்னும் சொல்ல போனால் மற்றவர்களை அதாவது இப்போ உதாரணமாக நம்ம வந்து நல்ல ஒரு வாழ்க்கையில் இருக்கிறோம், எமது குடும்பத்திலே எமது சமூக சூழலில் ஒருவர் வந்து ஒரு செகண்டான வாழ்க்கையில், அதாவது தரமற்ற வாழ்க்கையில் அவர் இருந்து கொண்டிருப்பார். தான் உயர்த்தியானவன் என்றும் அவர் கொஞ்சம் கீழ்நிலையில் உள்ளவர் என்றும் எவனால் பார்க்க முடியாது என்று சொன்னால் இந்த பற்றி மார்க்க அறிவும் இறைவனை பற்றிய விளக்கமும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் மட்டும்தான் இந்த உலகத்தை என்ன செய்வார், சிறந்த முறையில் புரிந்து கொள்வார். இந்த அடிப்படையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.